Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வார்த்தை விளையாட்டில் விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை அரவணைப்பு.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தங்கமகள்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தங்கரதம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை திருப்பாச்சி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை திருப்புமுனை.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை திருமூர்த்தி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தினந்தோறும்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை துளசி மாடம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தூண்டில் மீன்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தூய உள்ளம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தெய்வமகன்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தேசிய கீதம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தேன் கிண்ணம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தேனும் பாலும்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தையல்காரன்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை தோட்டக்காரி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வனஜா கிரிஜா.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வாக்குமூலம்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வாஞ்சிநாதன்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வாய்க்கொழுப்பு.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை வானமே எல்லை.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை விலாங்கு மீன்.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை ராசுகுட்டி.
இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை இராணுவ வீரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.